அன்பானவர்களே, இன்று நாம் அருமையான ஒரு சிறிய கதையை கேட்க இருக்கிறோம்.
அன்பானவர்களே, இன்று நாம் அருமையான ஒரு சிறிய கதையை கேட்க இருக்கிறோம்.
ஒரு தோட்டத்தில் புதிதாக வாழைக்கன்று ஒன்று நடப்பட்டது.
ஒரு தோட்டத்தில் புதிதாக வாழைக்கன்று ஒன்று நடப்பட்டது.
ஏற்கனவே அதற்கு அருகில் ஒரு தென்னங்கன்றும் இருந்தது.
ஏற்கனவே அதற்கு அருகில் ஒரு தென்னங்கன்றும் இருந்தது.
வாழைக்கன்று தென்னங்கன்றிடம் கேட்டது, நீ இங்கே எத்தனை வருஷமா இருக்கே?
வாழைக்கன்று தென்னங்கன்றிடம் கேட்டது, நீ இங்கே எத்தனை வருஷமா இருக்கே?
தென்னங்கன்று சொன்னது, ஒரு வருஷம்.
தென்னங்கன்று சொன்னது, ஒரு வருஷம்.
ஒரு வருஷம்னு சொல்கிற, ஆனால் என்னை விட கொஞ்சம்தான் உயரமாக இருக்கே, ஏதாச்சும் வியாதியா
ஒரு வருஷம்னு சொல்ற, ஆனா என்னை விட கொஞ்சம் தான் உயரமா இருக்கே, வியாதியா
அப்படின்னு கேட்டுட்டு சிரிச்சிச்சான்.
அப்படின்னு கேட்டு சிரிச்சிச்சான்.
அதுக்கு தென்னங்கன்று என்ன பண்ணிச்சான், ஒன்றுமே சொல்லாமல் காதில் வாங்காதது போல புன்னகைத்து விட்டுட்டான்.
அதுக்கு தென்னங்கன்று என்ன பண்ணிச்சான், ஒண்ணுமே சொல்லாம காதில் வாங்காதது போல புன்னகைத்து விட்டுட்டான்.
ஒவ்வொரு நாளிலும் வாழைக்கன்றின் வளர்ச்சி பெரிதாக இருந்ததாம்.
ஒவ்வொரு நாளிலும் வாழைக்கன்றின் வளர்ச்சி பெரிதாக இருந்ததாம்.
இரண்டு மாதத்திற்குள் தென்னங்கன்றை விட உயரமாக வளர்ந்துவிட்டது.
இரண்டு மாதத்திற்குள் தென்னங்கன்றை விட உயரமாக வளர்ந்து விட்டது.
வாழைக்கன்றின் கேலியும் கிண்டலும் அதிகமானது.
வாழைக்கன்றின் கேலியும் கிண்டலும் அதிகமானது.
தென்னங்கன்றோ எப்போதும் போல சலனமில்லாமல் புன்னகைத்தது.
தென்னங்கன்றோ எப்போதும் போல சலனமில்லாமல் புன்னகைத்தது.
வாழைக்கன்றை நட்டு ஒரு வருடம் ஆவதற்குள் தென்னங்கன்றை விட இரு மடங்கு உயரமாகிவிட்டது.
வாழைக்கன்றை நட்டு ஒரு வருடம் ஆவதற்குள் தென்னங்கன்றை விட இரு மடங்கு உயரமாகிவிட்டது.
தினமும் தென்னங்கன்றை பார்த்து கேலி செய்து சிரிப்பது மட்டும் குறையவே இல்லை.
தினமும் தென்னங்கன்றை பார்த்து கேலி செய்து சிரிப்பது மட்டும் குறையவே இல்லை.
கடவுளுக்கு உன்னை மட்டும் பிடிக்காதோ?
கடவுளுக்கு உன்னை மட்டும் பிடிக்காதோ?
ஒரு லெவலுக்கு மேலே வளர விடாமல் தட்டியே வச்சிருக்காரே.
ஒரு லெவலுக்கு மேல வளர விடாம தட்டியே வச்சிருக்காரே.
நீ இருக்கிற மண்ணில் தான் நானும் இருக்கேன்.
நீ இருக்கிற மண்ணில் தான் நானும் இருக்கேன்.
உனக்கு கிடைக்கிற தண்ணி தான் எனக்கும் கிடைக்கிது.
உனக்கு கிடைக்கிற தண்ணி தான் எனக்கும் கிடைக்குது.
ஆனால் பாரு, நான் மட்டும் எப்படி வளர்ந்து விட்டேன்.
ஆனா பாரு, நான் மட்டும் எப்படி வளர்ந்து விட்டேன்.
உனக்கு விதிச்சது அவ்வளவுதான் போல என்று வார்த்தைகளாலேயே குத்தி காயப்படுத்தியது.
உனக்கு விதிச்சது அவ்வளவுதான் போல என்று வார்த்தைகளாலேயே குத்தி காயப்படுத்தியது.
தென்னங்கன்றிடம் புன்னகை தவிர வேறொன்றும் பதிலும் வரவில்லை.
தென்னங்கன்றிடம் புன்னகை தவிர வேறொன்றும் பதிலும் வரவில்லை.
இன்னும் சிறிது காலம் சென்றது.
சிறிது காலம் சென்றது.
அதிலிருந்து அழகான குலை வெளிப்பட்டது.
அதிலிருந்து அழகான குலை வெளிப்பட்டது.
அது பூவும் காய்களுமாக அழகாக மாறியது.
அது பூவும் காய்களுமாக அழகாக மாறியது.
அதனுடைய பெருமை இன்னும் அதிகமானது.
அதனுடைய பெருமை அதிகமானது.
இரவும் பகலும் தென்னங்கன்றை கேலி செய்து சிரித்தபடியே பொழுதை கழித்தது.
இரவும் பகலும் தென்னங்கன்றை கேலி செய்து சிரித்தபடியே பொழுதை கழித்தது.
நல்ல உயரம், பிளவுபடாத அழகிய இலைகள், கம்பீரமான குலை, வாழை மரத்தின் பெருமைக்கு அளவே இல்லாமல் போனது.
நல்ல உயரம், பிளவுபடாத அழகிய இலைகள், கம்பீரமான குலை, வாழை மரத்தின் பெருமைக்கு அளவே இல்லாமல் போனது.
இப்போது காய்கள் முற்றின.
இப்போது காய்கள் முற்றின.
ஒரு மனிதன் தோட்டத்துக்குள் வந்தான்.
ஒரு மனிதன் தோட்டத்துக்குள் வந்தான்.
வாழை மரத்தை சந்தோஷமாய் சுற்றி வந்தான்.
வாழை மரத்தை சந்தோஷமாய் சுற்றி வந்தான்.
வாழை காய்களை தட்டி பார்த்தான்.
வாழை காய்களை தட்டி பார்த்தான்.
தென்னை மரத்தை திரும்பி கூட பார்க்கவில்லை.
தென்னை மரத்தை திரும்பி கூட பார்க்கவில்லை.
இதைவிட வேறென்ன பெருமை வேண்டும்?
இதைவிட வேற என்ன பெருமை வேண்டும்?
வாழை மரத்தின் பெருமை அடங்குவதற்குள் திடீரென ஒரு புதிய மனிதன் கத்தியுடன் வந்தான்.
வாழை மரத்தின் பெருமை அடங்குவதற்குள் திடீரென ஒரு புதிய மனிதன் கத்தியுடன் வந்தான்.
முதலாவது மனிதன் பிடித்து கொள்ள அதன் குலைகளை வெட்டி எடுத்தான்.
முதலாவது மனிதன் பிடித்து கொள்ள அதன் குலைகளை வெட்டி எடுத்தான்.
வாழை மரம் கதறியது.
வாழை மரம் கதறியது.
அதன் பெருமையெல்லாம் காணாமல் போனது.
அதன் பெருமையெல்லாம் காணாமல் போனது.
மரண பயம் வந்துவிட்டது.
மரண பயம் வந்துவிட்டது.
அது பயந்தபடியே அடுத்த காரியம் நடந்தது.
அது பயந்தபடியே அடுத்த காரியம் நடந்தது.
ஆம், வாழை மரம் வெட்டி சாய்க்கப்பட்டது.
ஆம், வாழை மரம் வெட்டி சாய்க்கப்பட்டது.
ஒரு வருட காலத்து ஆட்டம் முடிவுக்கு வந்தது.
ஒரு வருட காலத்து ஆட்டம் முடிவுக்கு வந்தது.
துண்டு துண்டாக வெட்டப்பட்டு தோலுரிக்கப்பட்டது.
துண்டு துண்டாக வெட்டப்பட்டு தோலுரிக்கப்பட்டது.
தென்னை மரம் இன்னும் பழையபடியே புன்னகைத்து கொண்டிருந்தது.
தென்னை மரம் இன்னும் பழையபடியே புன்னகைத்துக் கொண்டிருந்தது.
அதன் புன்னகைக்கு என்ன அர்த்தம் என்பது இப்போது வாழை மரத்துக்கு புரிந்தது.
அதன் புன்னகைக்கு என்ன அர்த்தம் என்பது இப்போது வாழை மரத்துக்கு புரிந்தது.
ஒவ்வொரு நாளும் நமக்கு எத்தனை கேலிகள் இதுபோல.
ஒவ்வொரு நாளும் நமக்கு எத்தனை கேலிகள் இதுபோல.
கவலைப்பட வேண்டாம்.
கவலைப்பட வேண்டாம்.
வேகமாக வளர்வதெல்லாம் வேகமாகவே காணாமல் போகக்கூடும்.
வேகமாக வளர்வதெல்லாம் வேகமாகவே காணாமல் போகக்கூடும்.
பிடித்திருந்தால் பகிரவும் நண்பர்களே.
பிடித்திருந்தால் பகிரவும் நண்பர்களே.
எறும்பு பட்டாம்பூச்சியின் வாழ்க்கையை வாழ ஆசைப்படவில்லை.
எறும்பு பட்டாம்பூச்சியின் வாழ்க்கையை வாழ ஆசைப்படவில்லை.
நாய் சிங்கத்தை பார்த்து ஒரு நாளும் துளிகூட பொறாமைப்படவில்லை.
நாய் சிங்கத்தை பார்த்து ஒரு நாளும் துளிகூட பொறாமைப்படவில்லை.
யானை ஆகாயத்தில் பறக்கும் கிளியைக் கண்டு ஏக்கப் பெருமூச்சு விடவில்லை.
யானை ஆகாயத்தில் பறக்கும் கிளியைக் கண்டு ஏக்கப் பெருமூச்சு விடவில்லை.
காகம் குயிலின் இசையை கேட்டு தானும் அதுபோல் பாட ஏங்கவில்லை.
காகம் குயிலின் இசையை கேட்டு தானும் அதுபோல் பாட ஏங்கவில்லை.
சிற்பம் போல் சாதாரண கருங்கல் இல்லை.
சிற்பம் போல் சாதாரண கருங்கல் இல்லை.
நாற்காலி போல கட்டில் இல்லை.
நாற்காலி போல கட்டில் இல்லை.
ஒரு மரத்தின் பழங்களிலேயே ஒன்று போல் மற்றொன்று இல்லை.
ஒரு மரத்தின் பழங்களிலேயே ஒன்று போல் மற்றொன்று இல்லை.
ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளிலேயே ஒருவர் போல் மற்றொருவர் இல்லை.
ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளிலேயே ஒருவர் போல் மற்றொருவர் இல்லை.
ஆண் உடல் போல் பெண்ணுடல் இல்லை.
ஆண் உடல் போல் பெண்ணுடல் இல்லை.
நேற்று போல் இன்றில்லை.
நேற்று போல் இன்றில்லை.
இன்று போல் நாளை இல்லை.
இன்று போல் நாளை இல்லை.
அதனதன் வாழ்க்கையை அது வாழ்கின்றது.
அதனதன் வாழ்க்கையை அது வாழ்கின்றது.
நீ மட்டும் ஏன் பொறாமைப்படுகிறாய்?
நீ மட்டும் ஏன் பொறாமைப்படுகிறாய்?
நீ ஏன் அடுத்தவரை பார்க்கிறாய்?
நீ ஏன் அடுத்தவரை பார்க்கிறாய்?
நீ மட்டும் ஏன் புலம்புகிறாய்?
நீ மட்டும் ஏன் புலம்புகிறாய்?
நீ ஏன் வருந்துகிறாய்?
ஏன் வருந்துகிறாய்?
நீ ஏன் ஏக்க பெருமூச்சு விடுகிறாய்?
நீ ஏன் ஏக்க பெருமூச்சு விடுகிறாய்?
உன் வாழ்க்கை விசேஷமானது.
உன் வாழ்க்கை விசேஷமானது.
நீ அடுத்தவருடைய தூக்கத்தை தூங்க முடியாது.
நீ அடுத்தவருடைய தூக்கத்தை தூங்க முடியாது.
நீ அடுத்தவருடைய பசிக்கு சாப்பிட முடியாது.
நீ அடுத்தவருடைய பசிக்கு சாப்பிட முடியாது.
நீ அடுத்தவருடைய வாழ்க்கையை வாழ முடியாது.
நீ அடுத்தவருடைய வாழ்க்கையை வாழ முடியாது.
நன்றி உறவுகளே.
நன்றி உறவுகளே.
மீண்டும் ஒரு கதையில் சந்திப்போம்.
மீண்டும் ஒரு கதையில் சந்திப்போம்.